இயேசுவின் நாமம் மகிமைப்படுவதாக. இன்னைக்கு ஆமென் சொல்லுவோமா? ஓகே. ஏசப்பா ஒரு விசேஷமான டீச்சிங் இன்னைக்கு நமக்கு கொடுத்துருக்கிறாரு. தாவீதின் குமாரன் இயேசு, தாவீதின் குமாரன் இயேசுங்கிற ஒரு மிஸ்ட்ரி, அது வந்து ஒரு தெய்வ ரகசியம். அந்த ரகசியத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்கிறாரு. இந்த தாவீதின் குமாரன் இயேசு அப்படிங்கிறத முஸ்லீம்களுக்கு கொடுக்கப்பட்ட டீச்சிங்கில் நம்ம சொல்லியிருக்கோம். ஆனால் அது ஒரு லெவல். ஆனால் இதில் வந்து யெகோவா சாட்சிகளுக்கு ஃபுல் லெவலை ஏசப்பா கொடுக்குறாரு. அப்புறம் சீஷர்களுக்கு தெரியணும். லாஸ்ட் 1 வீக்கில் ஒரு 1 வீக் 10 டேஸில் ரெவலேஷன் என்னென்னா, நம்ம தொடர்ந்து டீச்சிங் கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் சீஷர்களுக்கு சில டீச்சிங்ஸ் மிஸ்ஸிங்காக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், நேற்று ஆஸ்பத்திரி ஊழியம் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது ஒரு பிரதர் விஜய் வந்து ஒரு டிஸ்கஸ் பண்ணார். சீமோனின் குமார், யோனாவின் குமாரனாகிய சீமோனே அப்படின்னு சொல்லி யோவான் 21வது அதிகாரத்தில் என் ஆட்டுக்குட்டிகளுக்கு தீவனம் கொடுப்பாயாக, என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக, அதை பற்றி அதை ஃப்ரெஷ் ரெவலேஷனை சொன்னார். ஏற்கனவே அது பல முறை டீச் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு தெரியலையேன்னார். அவர் ரொம்ப நாள் இருக்கிற சீஷர். அதை அங்கேயே ஸ்பாட்டில் செக் பண்ணேன். 2019 அதை ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த டீச்சிங் வீடியோவும் வந்திருக்கு, டெக்ஸ்ட்டும் வந்திருக்கு, வீடியோவும் வந்திருக்கு. ஆனால் அவருக்கு தெரியல. அப்புறம் அதை குரூப்லேயும் அதை ஷேர் பண்ணினேன். அதே போல் சிஸ்டர் சுஜாதாவும் ஒரு வாரத்துக்கு முன்னால் மத்தேயு 18:34 வசனம், அதாவது ஏற்கனவே மன்னிச்ச பாவம் திருப்பி வந்துருங்கிறத அதில் ஏசப்பா காமிச்சிருக்கிறார். நம்ம மற்றவங்களை மன்னிக்கலை, குறைகளை மன்னிக்கலைன்னா நமக்கு ஏற்கனவே மன்னிக்கப்பட்ட பாவங்கள் அப்படியே திருப்பி வந்து தண்டனை அனுபவிக்கணும் அப்படிங்கிற சத்தியம் அவங்களுக்கு அப்பந்தான் புரியுது. ஆனால் இது வந்து 2017 அப்பத்திலிருந்தே டீச் பண்ணிட்டு இருக்கார். 10 வருஷமாக இந்த மத்தேயு 18:23-35 அந்த ஓமையில் டீச் பண்ணிட்டு இருக்கிறார். அப்போது இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, சீஷர்களுக்கு திரும்ப திரும்ப சில டீச்சிங்ஸை கொடுக்கணும், அப்போ தான் புரியுது. ஒரு தடவை கொடுத்துட்டோம் அப்படின்னா புரிஞ்சுட்டு அப்படி இல்லை. ஆமாம், இதுதான் ஏசப்பா இந்த ஒரு வாரம் 10 நாளில் வெளிப்படுத்தி இருக்கிறார். இப்போ தாவீதின் குமாரன் அப்படிங்கிறது முஸ்லீம்களுக்கு கொடுக்கப்பட்ட டீச்சிங் தமிழ்லையும் கொடுத்துருக்கோம், இங்கிலீஷ்லையும் கொடுத்துருக்கோம். ஆனால் எத்தனை சீஷர்கள் அதை பார்த்துருக்காங்கன்னு தெரியாது. ஆனால் இப்போ நம்ம வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம், எதற்காக இயேசு தாவீதின் குமாரனா பூமிக்கு வந்தார். இப்போ யெகோவா சாட்சிகளோட முக்கியமான கண்டெஸ்ட் என்ன? இயேசு சர்வ வல்ல தேவன் இல்லை, அதாவது பழைய ஏற்பாட்டில் இருக்கிற தேவன் வேற, இயேசு வேற தேவன் அப்படிங்கிறாங்க. ஆனால் சத்தியம் என்னன்னா, 1 தீமோத்தேயு 3:16 பவுலை வச்சு தெளிவாக சொல்லியிருக்கிறாரு, தேவன் மாம்சத்தில் வந்தார். 1 யோவான் 5:20, இவர்தான் தேவன், இவரே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமா இருக்கிறார். ரொம்ப தெளிவாக இருக்கு. ஆனால் அதுதான் நம்ப மாட்டேங்காங்க. ஆனால் இப்போ 1 by 1 அவர் கொடுக்குறாரு. ஆபிரகாமின் தேவன், Isa, அடுத்தது யூதருக்கு ராஜா. போன வாரம் பார்த்தோம் யூதருக்கு ராஜா. இப்போ வந்து தாவீதின் குமாரன். இந்த ஒன்று ஒன்றுலேயும் ஒரு ஒரு பேரும் ஒரு ஒரு மிஸ்ட்ரி. இயேசுவுக்கு தரப்பட்ட ஒவ்வொரு பேரும் ஒரு தேவ ரகசியம். ஆனால் அந்த தேவ ரகசியத்தில் ஃபைனல் அண்டர்லைங்க என்ன இருக்கும் தெரியுமா? இவர் தான் தேவன், இவர் தான் சர்வ வல்லமை உள்ள தேவன், இவர் தான் வானத்தை பூமியை படைச்ச தேவன். இது ஒரு ஒரு அவரோட ஒவ்வொரு பேருக்கும் பின்னால் இது வருது. நீங்கள் மனுஷகுமாரன்னாலும் சரிதான், தேவனுடைய குமாரன்னாலும் சரிதான், யூதருக்கு ராஜான்னாலும் சரிதான், கிறிஸ்துனாலும் சரிதான், எந்த பேர் எடுத்தாலும் ஃபைனலாக அது எதில் உட்காந்துருக்குன்னா, இவர் தான் சர்வ வல்லமை உள்ள தேவன், இவர் தான் பழைய ஏற்பாட்டில் இருந்த தேவன் அப்படிங்கிற வந்து லேண்ட் ஆகுது. அந்த தெளிவு கொடுக்குது. அவ்வளவு அழகா ஞானமாக எல்லாம் பண்ணியிருக்கிறாரு. இப்போ இதில் பார்க்குறோம், அவர் தாவீதின் குமாரன் அப்படின்னு ஏன் வந்தார், யூதருக்கு ராஜா ஏன் வந்தார் அப்படின்னா, எல்லாத்துலேயும் ஒரு தேவ நீதி இருக்கு. ஒரு தேவ நீதி இருக்கு. அவருடைய நீதி சில சமயம் பிறண்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பாவங்கள் ஒரு பக்கம், பாவங்களுக்கு விலை கொடுக்கணும். சில சமயம் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தாவீதின் குமாரன்ல நீதி பிறண்டிருக்கு. அவருடைய நீதி பழைய ஏற்பாட்டில் பிறண்டிருக்கு. ஆபிரகாமின் குமாரன், அவர் நீதி பிறண்டிருக்கு. ஒரு பாவம் செஞ்சா, கீழ்ப்படியாம செஞ்சா மரணம், பாவத்துக்கு சம்பளம் மரணம். இதை புசிக்கும் நாளில் நீ சாகவே சாவாய். ஆதியாகமம் 2:17. மரணம்தான். ஆபிரகாம் அந்த பாவத்தை செஞ்சான், அவன் மறிக்கலை. அதுக்காக அவர் அந்த தேவ நீதியை நிலைநாட்டி அவனுக்காக ஜீவனை கொடுக்க ஆபிரகாமின் குமாரன் வந்தார். அதே போல தாவீதின் குமாரன் வந்திருக்காரு. ஆனால் தாவீதின் குமாரில் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கு, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கு, ரெண்டு இருக்கு. அதை பார்க்க போகிறோம். இதை பார்க்கும் பொழுது ஒரு விஷயம் ரொம்ப தெளிவாக வரும். இப்படி தாவீதின் குமாரன் ஒருத்தர் வந்திருக்காரு, அவருக்கு பல பேர் இருக்குது, அதில் இன்க்ளூடிங் தேவனுடைய குமாரன் இருக்குன்னா, இவர் வந்து சாதாரணமான ஆள் அப்படின்னு நினைச்சோம்னா இல்லை. ஏன்னா விலை கொடுக்க வந்தது யாரு? விலை கொடுக்கறதுக்கு, அதாவது அதை அந்த தேவ நீதியை பிறளதுக்கு அனுமதிச்சுக்குது ஒருத்தர், இங்கே வந்து விலை கொடுக்க வர்றது இன்னொருத்தர் இருக்க முடியுமா? தப்பு பண்ணுறது ஒருத்தர், தண்டிக்கப்படுறது இன்னொருத்தர் இருக்க முடியுமா? அவர் தான் அனுமதிச்சிருக்கிறார். அவர் தான் அவனை கொலை செய்யாமல், ஆபிரகாமையும் சரி தாவீதையும் கொலை செய்யாமல், ஏன் ஆதாமையும் கொலை செய்யாமல் அனுமதிச்சிருக்கிறார். இதை புசிக்கும் நாளில் நீ சாகவே சாவாயினார். புசிச்சுட்டாங்க, ஆதாமை ஏவாளும் புசிச்சுட்டாங்க, அவங்கள கொலை பண்ணல. அங்கே அவர் சொன்ன வார்த்தை என்ன ஆயிடுச்சு? பொய்ங்கிற மாதிரி ஆயிடுச்சு. தேவநீதி பிறண்டிருக்கு, ஆனால் அது வந்து டெம்பரரி தான். அவர் எப்போ வந்து நீ சாகவே சாவாயின்னு சொல்லி ஒருத்தனை கண்டுபிடிச்சி அவன் அந்த பாவத்தை பண்ணிட்டான், ஆனால் அவர் விட்டுட்டாருன்னா அர்த்தம் என்னன்னா அந்த பாவத்தை தாமேலே ஏற்றுக்கிட்டாருன்னு அர்த்தம். ஏற்றுக்கிட்டு அதுக்கு விலை கொடுக்க வந்து வருவேன்னு அர்த்தம். கரெக்டாக விலை கொடுத்தார். ஆபிரகாமுக்காக விலை கொடுத்தாரு, ஆதாமுடைய பாவத்துக்காக விலை கொடுத்தார்.
ஏவாள் தப்புன்னு சொல்லலை, ஆதாம் தான் அதுக்கு முழுசாக பொறுப்பெடுக்க வச்சார். அடுத்த தாவீது பாவம் பண்ணான், அதுக்காக வந்தார். இப்போ இவ்வளவும் வந்து இவ்வளோ பேர் கொடுத்து இதை இவ்வளோ டீட்டெயில் கொடுத்து அவர் வந்து ஜீவனை கொடுத்துருக்காரு. மூணாவது நாள் உயிரோடு எழுந்திருக்காரு, இன்னைக்கு உயிரோடு இருக்கிறாரு. இவரை போய் சர்வ வல்ல தேவன் இல்லை அப்படின்னா என்ன சொல்கிறாங்க? இவர் வேற அவர் வேற அப்படிங்கிறாங்க. இவர் வேற இயேசு வேற, தேவ உலகத்தில் வந்த இயேசு வேற, மாம்சத்தில் வந்த இயேசு வேற, பழைய ஏற்பாட்டில் மோசையோட செயல்பட்ட தேவன் வேற, இப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இன்னைக்கு கட்டட சபைக்காரங்கள் பார்த்தாங்களோ அவங்களும் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க, அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. பட் ரெண்டு பேரும் ஒருத்தர் தான். அதே ஆண்டவர், அதே தேவன், சர்வ வல்லமையுள்ள கர்த்தர், சர்வ வல்லமையுள்ள தேவன். ஆபிரகாமோட நேர பேசினவர், ஈசாக்கோட பேசினவர், யாக்கோபோட பேசினவர், அதே தேவன் மாம்சத்தில் வந்து அங்கே எங்கெல்லாம் தேவ நீதி புரண்டிருக்கோ அதை கரெக்ட் பண்ணியிருக்காரு. அடுத்தது அவருக்கு பேர் பொய்யுரையாத தேவன். அங்கே வாக்கு கொடுத்துட்டாரு, உனக்கு நான் இதை பண்ணுவேன்ட்டாரு. ஆனால் அது இல்லாமல் போயிட்டு. தாவீதுக்கு ஒரு வாக்கு கொடுத்தாரு, அதெல்லாம் பார்க்க போகிறோம். ப்ரிலிமினரி நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டுறேன். அவர் வந்து உன் சிங்காசனத்தில் ஆள் இல்லாமல் போவதில்லை, நிரந்தரமாக சிங்காசனத்தில் உன் சந்ததி இருக்குன்ட்டார். ஆனால் இல்லாமல் போயிட்டு. அவர் சொன்ன வார்த்தை பொய்யாயிட்டு. தேவனுக்கு பேர் சற்றும் பொய்யுரையாத தேவன். ஆமாம், வசனம் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இப்போ பார்க்க போகிறோம். 1 சாமுவேல் 15:29, எண்ணாகமம் 23:19 வசனங்களை பார்க்க போகிறோம். அவர் வந்து பொய் சொல்ல மனுஷன் அல்ல. அப்போ அவனுக்கு சிங்காசனத்தில் ஆள் இல்லைங்கும் பொழுது மறுபடியும் ஒரு தீர்க்க தரிசனம், ஆமா சொல்லி அவர் தீர்க்க தரிசனம் சொன்னார். விழுந்து போன சிங்காசனத்தை நான் திரும்ப எடுத்து கட்டுவேன்னார். வந்தார், அவரே வந்தார், அவரே வந்தார். இதில் விஷயம் என்னன்னா, தாவீதுக்கு அவர் வாக்குத்தத்தம் கொடுத்த பிறகு அவன் ஒரு பாவம் பண்ணிட்டான், மரணத்துக்கு எதுவான பாவம் பண்ணிட்டான், சாதாரண பாவம் இல்லை. சதி ஆலோசனை பண்ணி உரியாங்க பத்சேபாளுடைய புருஷன் உரியாவை கொன்னுட்டான். அது மரணத்துக்கு எதுவான பாவம், கொன்னுட்டான். அதாவது இவர் வாக்குத்தத்தம் பண்ண பிறகு இந்த கொலையை பண்ணியிருக்கான், அது மரணத்துக்கு எதுவான பாவம். ஆனால் அவர் தாவீதுக்கு கொடுத்த அந்த வாக்குத்தத்தத்தை, உன் சிங்காசனத்தில் ஆள் இல்லாமல் போவதில்லைன்னு சொன்னார் இல்லையா, அதை அவர் கேன்சல் பண்ணல. ஆனால் ஒரு பீரியட் வந்தது, சாலமோனால், சாலமோன் பண்ண பெரிய விக்கிரகாராதனை பாவத்தினால அப்படியே இஸ்ரவேல் தேசம் அழிஞ்சு போயிடுச்சு. அழிஞ்சு போய் சிங்காசனமே இல்லாமல் போயிட்டு, இஸ்ரவேல் தேசமே இல்லாமல் போயிட்டு. அப்படின்னா அவர் கொடுத்த வாக்குத்தத்தம் இப்போ என்ன ஆயிட்டு? பொய்யாயிட்டு. அவர் வாக்குத்தத்தம் பொய்யாக விடமாட்டாருங்கிறத என்ன பண்ணார்? வந்தார். தாவீதின் குமாரன் வந்தார். ஆக்சுவலாக தாவீதின் குமாரன்ல தாவீது ராஜாவாக வந்தார். அவன் சிங்காசனத்தை எடுத்து கட்டினார். அவன் சிங்காசனத்தை எடுத்து கட்டினார். எவ்வளோ ஒரு பெரிய தேவன் பண்ணியிருக்க, இவர் வந்து சர்வ வல்ல தேவன் இல்லை அப்படிங்கும்போது அவங்க எவ்வளோ தூரத்துக்கு ஏமாந்து போயிருக்கிறாங்க.
யெகோவா சாட்சிகள் எவ்வளோ தூரத்துக்கு ஏமாந்து போயிருக்காங்கிறது ரொம்ப அப்பட்டமாக இதில் வெளியில் வரும். அதை பார்க்க போகிறோம். இதில் அவருடைய தேவ நீதி என்ன, இவரோட கேரக்டர், காட்ஸ் கேரக்டர் நமக்கு தெரிய வரும். Is God. ஆமாம், he is the God. ஆமாம், அப்படி அதில் நம்ம தெரிய வரும். அப்போது அவங்களுடைய அந்த குருட்டுத்தனம் மட்டுமல்ல, சீஷர்களுக்கு ஒரு நல்ல பாடமாக இருக்கும். இதில் சீஷர்களுக்கு 1-2 எக்ஸ்ட்ரா இதில் இருக்குது. முதல்ல ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துருந்தேன். பழைய ஏற்பாட்டில் 2 ராஜாக்கள் தான் பிரதானமாக இருந்திருக்காங்க. ஒன்று சவுல், ரெண்டாவது தாவீது. மொத்தம் பழைய ஏற்பாட்டில் ரெண்டே ரெண்டு ராஜாக்கள். இங்கே புதிய ஏற்பாட்டில் அதே 2 ராஜாக்கள் தான், சவுல், தாவீது. இயேசு வந்து தாவீது, இயேசு தாவீதா இருக்கிறாரு. இன்னைக்கு தாவீதா சிங்காசனத்தில் பரலோகத்தில் உட்கார்ந்துருக்காரு. தாவீது ராஜாவை ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு இஸ்ரவேலை. ரெண்டாவது சவுல் யாரு? பவுல். அதே பென்யமீன் கோத்திரத்திலிருந்து எடுத்திருக்கிறாரு. ஒரு தேவநீதி அதில் பண்ணியிருக்காரு. அதை நம்ம வசனத்தை பார்க்க போகிறோம். எப்படி தேவநீதி பண்ணார். பழைய ஏற்பாட்டில் ஒரு தாவீது ஒரு சவுல்னா, புதிய ஏற்பாட்டில் ஒரு தாவீது ஒரு சவுல் தான். அப்படியே இருக்குது. இப்போ இது இந்த மொத்த பைபிளில் கடைசியில் பார்த்தா நாலு பேர் தான் பிரதானமாக தெரிகிறாங்க. 4 பேர் தான், 4 ராஜாக்கள் தான் பிரதானமாக தெரிகிறாங்க. அப்படி பண்ணியிருக்கிறாரு. அதை நம்ம பார்க்க போகிறோம். ஏன் அப்படி பண்ணினார்? ஏன் அவர் வந்து அப்போஸ்தலனாகிய பவுலை செலக்ட் பண்ணார்? அவன் பேர் சவுல். ஏன் செலக்ட் பண்ணார்? அந்த தேவநீதியும் பார்க்க போகிறோம். பார்க்கும் பொழுது நமக்கு ஒன்று கிடைக்குது. இந்த தேவன் யார், இந்த தேவன் யார் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்க போகுது. நமக்கு தெரியும், யோவான் 17வது அதிகாரம் 3வது வசனம், ஒன்றான மெய் தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பின இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். அதாவது நம்ம இயேசுவை பற்றி அறிந்து கொண்டே இருக்கும் பொழுது என்ன கிடைக்குது பாருங்க. நமக்கு என்ன கிடைக்குது சொல்றாரு, ஒன்றான மெய் தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். இயேசுவை பற்றி அறியும் பொழுது அறிகிறது தான் நித்திய ஜீவன். அறிவது அப்படின்னா என்ன அப்படின்னா, இயேசப்பா அதுக்கு விளக்கம் கொடுக்குறார். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதை ஒரு துவங்கும் போதே ஒரு எக்ஸ்ட்ரா கொடுத்துருந்தேன். இயேசுவை பற்றி நம்ம நல்லா டீப்பாக அறியும் போது என்ன கிடைக்குதுன்னா, அவரை நம்ம பின்பற்றுவோம். அது சொல்லியிருக்காரு யோவான் 8வது அதிகாரம் 55வது வசனத்தில் அவர் சொல்றாரு, நான் அவரை அறிந்து அவரை பின்பற்றிருக்கேங்கிறார். பாருங்க இந்த வசனம், நான் அதை ஃபுல் ஃப்ரேம் போடுறேன். ஆயினும் நீங்கள் அவரை அறியவில்லை, நான் அவரை அறிந்திருக்கிறேன். அவரை அறியேன் என்று சொல்வேனாகில் உங்களைப் போல நானும் பொய்யனாயிருப்பேன். அவரை நான் அறிந்து அவருடைய வார்த்தைகளை கை கொண்டிருக்கிறேன். ஆமென் சொல்லுவோமா? அப்போ நான் இயேசுவை அறிந்திருக்கிறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இயேசுவுடைய வார்த்தைகளை கை கொண்டிருக்கிறேன் அர்த்தம். அப்போ ஒன்றான மெய்தவனாகிய உம்மையும் நீர் அனுப்பின இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன்னா, பிதா குமாரன் கொடுத்த வசனங்களை, இயேசுவோட வசனங்கள்லாம் யாருடைய வசனங்கள்? பிதாவுடைய வசனங்கள். இயேசுவுடைய வசனங்களை நம்ம கை கொண்டிருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். ஸோ இதுதான். அப்போது இயேசுவை பற்றி அறியும் பொழுது நெக்ஸ்ட் ஸ்டேஜ், ஆட்டோமேட்டிக் ஸ்டேஜ் என்ன ஆகணும்னா, அவருடைய வசனங்களை கை கொள்ளணும். ஆமென் சொல்லுவோமா?
இப்போ நம்ம இதில் வந்து இயேசுவை பற்றி நிறைய அறிவோம். அறியும் போது ஆட்டோமேட்டிக்காக அவர் மேலே என்ன வரும்னா ஒரு அன்பு, கூடுதல் அன்பு, கூடுதல் மரியாதை. ஃபைனலாக அதை என்ன ரிசல்ட் பண்ணணும்? கூடுதல் கம்ப்ளைண்ட்ஸ். அவருடைய வசனத்துக்கு இன்னும் அதிகமாக கீழ்ப்படியணும், இன்னும் அதிகமாக கீழ்ப்படியணும். கீழ்ப்படிய கீழ்ப்படிகிற இயேசுவுடைய ராஜ்யம் வளரும். யாருடைய ராஜ்யம் உடையும்? பிசாசுடைய ராஜ்யம் சின்னாபின்னமாக சதறி போகும். ஆமாம், இயேசுவோட வசனத்தை அறிந்து அதை நம்ம பின்பற்ற பின்பற்ற நடக்கக்கூடிய ஆட்டோமேட்டிக் ரிசல்ட் பிசாசுடைய ராஜ்யம் சின்னாபின்னமாக சதறி போகும். ஆமேன்னு சொல்லுவோமா? ஆமாம். இப்போ நமக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறாரு, இதை தாவீதின் குமாரன். இப்போ இதில் அவர் ஒரு கேள்வியை, இந்த யெகோவா சாட்சிகள் ஒரே ஒரு கேள்வியை அவங்க கேட்டிருந்தாங்கன்னா தப்பிப்பாங்க, தப்பிச்சிருப்பாங்க. இப்பவும் தப்பிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஏன் இவர் தாவீதின் குமாரனா பிறந்தார்? ஏன் அவருக்கு தாவீதின் குமாரன் பைபிளில் பேர் கொடுக்கப்பட்டிருக்கு? இந்த கேள்வியை கேட்டாங்கனாலே முடிஞ்சதும் இவர் தான் அவர்னு தெரிஞ்சிடும். நானே அவர், நானே அவர்னு பழைய ஏற்பாட்டில் கொடுத்துருக்காரு திருப்பி திருப்பி. இவர் தான் அவர்னு தெரிஞ்சிடும். இயேசுவும் சொல்றாரு, நானே அவர் என்று நீங்கள் விசுவாசியாவிட்டால் உங்கள் பாவங்களில் சாவீர்கள்னார். கொடுத்துருக்காரு கிளீனா. அங்கேயும் நானே அவர், நானே அவர்னு 2-3 இடத்துல கொடுத்துருக்காரு. அப்போ அவங்க கேட்க தவறிய ஒரே கேள்வி, ஏன் இவருக்கு தாவீதின் குமாரன் பேர்? ஏன் இவருக்கு மனுஷகுமாரன்கிற பேர்? ஏன் இவருக்கு ஆபிரகாமின் குமாரன்கிற பேர்? இதை கேட்டிருந்தாங்கன்னா தப்பிச்சிருப்பாங்க. கேட்கல. இப்போ என்ன பண்ணுறோம் நம்ம? இந்த வசனத்தின் மூலம் ஆவியானவர் என்ன பண்ண வைக்கிறாரு? இதை அக்கு வேற ஆணி வேற பிரித்து கொடுக்குறாரு. சந்தேகமே இல்லாமல் அழகாக பிரித்து கொடுக்குறாரு. அப்படின்னா அவர்களுக்கும் சரி, இந்த வசனத்தை கேட்குறவங்களுக்கும் சரி, சாக்கு போக்கு சொல்கிறதுக்கு இடம் இல்லை. இனியும் கேள்விகளை கேட்டுக்கிட்டு இருக்க இடம் இல்லை. கேள்விகளை கேட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு இடம் இல்லை. அவ்வளோத்தையும் அழகாக விளக்குறார். அவர் வந்து எப்படின்னா, உனக்கு இந்த வழியில தான் பிடிக்குன்னா நான் அந்த வழியில் வரேன். கடந்த வாரம் பார்த்தீங்க, இவங்க எல்லாரும் என்ன பண்ணாங்க? அவங்க தேவர்களுடைய நட்சத்திர ராசி ஒன்று எடுத்து ஒரு நட்சத்திரத்தை இவன் சுமந்தானுங்க. 40 வருஷம் சுமந்தானுங்க இஸ்ரவேலர். அப்படியா, நீனே உனக்கு ஒரு கடவுளை உண்டாக்கிட்டு ஒரு நட்சத்திரம் வச்சுக்கிட்டியா, அதை சுமந்துக்கிட்டு போனையா? இருப்பார், நான் உனக்கு ஒரு நட்சத்திரம் தரேன். இப்போ டூப்ளிகேட் இல்லை, நீ சுமந்துக்கிறதுல ஒரிஜினல் நட்சத்திரத்தை தரேன்னாரு. அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாரு? இயேசு பிறக்கும்போது அந்த நட்சத்திரம் வந்தது, இறங்குச்சு இறங்குச்சு. நட்சத்திரத்தை யார் மூவ் பண்ண வைக்க முடியும்? நட்சத்திரம் யார் கண்ட்ரோல்ல? எல்லா பூமியின் கோள்கள்லாம் யார் கண்ட்ரோல்ல? வானம் பூமி யார் கண்ட்ரோல்ல? சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் இயேசுவுடைய கண்ட்ரோல். நட்சத்திரத்தை கொடுத்தார். வா வான்னு அவர் பிறக்கும்போது ஒரு நட்சத்திரம் இறங்கி வந்தது. வழிகாட்டிச்சு தான், வழிகாட்டிச்சு தான். நட்சத்திரம் தான் அவங்களுக்கு, அந்த ஞானிகளுக்கு வழிகாட்டி இயேசு எங்கே பிறந்திருக்காரோ அந்த வீடு மேலே போய் நின்றுச்சான். அது நம்மளால் இமேஜின் பண்ண முடியல. எப்படி ஒரு வீட்டுக்கு மேலே போய் நட்சத்திரம் நிற்கும்? நம்ம ஜிபிஎஸ்ஸே அந்த அளவுக்கு அக்குரேட்டாக வர மாட்டேங்குது. எங்கள் வீட்டுக்கு போட்டால் முன்னால் போகிறது பின்னால் ஸ்ட்ரீட்டுக்கு போய் உண்டு விடுது.
ஆமாம், விட்டால் நாங்கள் சொல்லுவோம், எப்பா நீ அது முகலிவாக்கத்தில் திருப்பிரும்பா முதல்ல போட்டிருப்போம், நீ ஜிபிஎஸ்ஸை பார்க்காதேன்னு கொடுத்துருப்போம். நான் ஜிபிஎஸ் அனுப்புவேன், அனுப்பிட்டு தயவுசெய்து ஜிபிஎஸ்ஸை பார்த்து வராத, அது உடனே முகலிவாக்கத்தில் உன்னை திருப்பிடும், ஒரு 2 கிலோமீட்டருக்கு முன்னால் உன்னை லெஃப்ட் எடுத்து வேறு முடுக்கு வழியாக போய் சாகுன்னு விட்டுருவோம். இதுதான் ஜிபிஎஸ். நம்ம லோக்கல் ஜிபிஎஸ்ஸே இப்படி இருக்குது. ஆனால் வசனம் சொல்லுது, மத்தேயு 2வது அதிகாரத்தில் பார்க்கோம், அந்த அந்த நட்சத்திரம் இயேசு பிறந்த அந்த வீடு வீடு அவங்க வரும்போது இயேசு வீட்டுக்கு போயிட்டாரு, வீட்டுக்கு மேலே வரைக்கும் வந்து நின்றுச்சான். அவ்வளோ அடையாளம். இவ்வளோ தூரத்துக்கு அவர் என்ன பண்ணுறாருன்னு, உனக்கு நட்சத்திரம் நீ நம்புறியா, ஓகே நான் எனக்கு ஒரு நட்சத்திரத்தை உண்டாக்கினேன் வா அப்படின்ட்டார். என்ன அது வானம் பூமி உண்டாக்கும் பொழுது ஆதியாகமத்தில் 1வது அதிகாரத்திலே இந்த நட்சத்திரத்தை உண்டாக்கியிருக்காரு. இவன் கேட்பான்னு தெரியும், அப்பமே உண்டாக்கியிருக்காரு. இவ்வளோ தூரம் பிளான் பண்ணுற தேவன் அவர். அதே போல் ஒன்னொன்னுலையும் மனுஷனுக்கு ஏற்றபடி இறங்கி வந்து அவன் நம்பிக்கை என்ன அதே நம்பிக்கையில் கொண்டு அவர் வைக்கிறார், வச்சு வா அப்படிங்கிறார். அப்படிங்கும்போது இன்னைக்கு யெகோவா சாட்சிகள் அவரை சர்வ வல்ல தேவன் இல்லை அப்படிங்கும்போது, இரு நீ இப்படி சொல்றியா, இங்கே வா, உனக்கு நான் இப்படியெல்லாம் காமிக்கிறேன், இப்பமாவது புரிஞ்சுக்கோ, நானே அவர். ஆமேன்னு சொல்லுவோமா? ஓகே, ஸோ இதை கொடுக்குறோம். இப்போ இவங்க எவ்வளோ தூரம் ஏமாந்துருக்காங்க பாருங்க. இயேசு இப்போ 1 by 1 நம்ம வருவோம். உங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்னேன், இது சவுல் தாவீது, சவுல் அண்ட் தாவீது பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்கும் இணைப்பாக இருக்கிறாங்க. அதை வச்சு ஒரு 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 சிம்பிளாக இதை நான் பின்னால் உங்களுக்கு நான் சொல்கிறேன், பின்னால் சொல்கிறேன். இப்போ இவங்க வந்து எப்படி இருக்கிறாங்க, இந்த யெகோவா சாட்சிகள் எப்படி இருக்கிறாங்கன்னா, குருடர்கள் குருடருக்கு வழிகாட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம அவங்க என்ன லெவலில் இருக்கிறாங்கன்னு முதல்ல காமிச்சுப்போம். லூக்கா 6:39-40, லூக்கா 6:39-40. ஏன்னா நம்ம 4 பாகங்கள் சொல்லியிருக்கோம், இது 5வது பாகம். This is not the beginning, this is not the beginning. அதனால் சில சமயம் ஹார்ட் லெசன்ஸ் வருது, ஹார்ட் லெசன்ஸும் இருக்குது. சொல்கிறாரு குருடன் குருடன். பின்னும் அவர் ஒரு உவமை அவர்களுக்கு சொன்னார், குருடனுக்கு குருடன் வழிகாட்டக்கூடுமோ, இருவரும் பள்ளத்தில் விழுவார்கள் அல்லவா? சொல்லிட்டு 40வது வசனம், சீஷன் தன் குருவுக்கு மேற்பட்டவன் அல்ல, தேறினவன் எவனும் தன் குருவை போலிருப்பான். அப்போ ஒருத்தன் குருடன் அப்படின்னா அவன் மற்றவங்களை குருடனாக தான் ஆக்க முடியும். தேறினவன் குரு குருடனா சீஷனும் குருடனாக தான் இருப்பான். ஏசப்பா தெளிவாக சொல்லியிருக்காரு. இப்போ இவங்க யெகோவா சாட்சிகளுடைய தலைமை எல்லாருமே, நான் பழசெல்லாம் சொல்லி காமிக்க மாட்டேன், நீங்கள் வாங்க, நீங்கள் எனக்கு பிள்ளைகளாங்க, நான் உங்களுக்கு நித்திய ஜீவனை தரேன். அவர் அன்பாக தான் அழைக்கிறார், அவர் அன்பாக அழைக்கிறாரு. பட் அவங்க இருதயத்தை திறக்கணும். இது ஐந்தாவது பாகம், ஐந்தாவது பாகம். இப்போது நம்ம பார்க்குறோம், இவங்களுடைய இப்போ இனிஷியேட் பண்ணுறதுக்கு முன்னால் இந்த யெகோவா சாட்சிகளுடைய கொள்கைகள் என்ன, அவங்களுடைய கொள்கைகள் என்ன அப்படிங்கிறத மறுபடியும் ஒரு தடவை அந்த பிபிடியிலேருந்து ஒரு செக் பண்ணிப்போம். அவங்களுடைய கொள்கைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அவர் சொல்கிறாரு, இங்கே சொல்கிறாங்க பைபிள்னா என்னன்னு சொல்கிறாங்க. அடுத்தது இயேசு அப்படிங்கிறாங்க. இயேசுனா என்ன அப்படிங்கிறாங்க. We follow the teachings and example of Jesus Christ and honoring him as our Savior and as the Son of God. சொல்லிட்டு, thus we are Christians. However, we have learned from the Bible that Jesus is not the Almighty God and there is no scriptural basis for the Trinity doctrine. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதில் அவங்க ஏமாந்து போயிருக்கிறது Jesus is not the Almighty God. இங்கே தான் எரர் பண்ணியிருக்காங்க. ட்ரினிட்டிங்கிறது பொய், அதை நம்மளும் ஒத்துக்கிறோம். ட்ரினிட்டிங்கிறது பொய், அது பைபிளில் இல்லாதது, அது ஒத்துக்கிறோம். ஆனால் Jesus is not God அப்படிங்கிறது அவங்க வஞ்சிக்கப்பட்டிருக்காங்க, ஏமாந்துருக்காங்க. அடுத்தது காடுங்கிறத பொறுத்த வரைக்கும் அவங்க சொல்கிறாங்க, அவங்களோட காட்னா ஓகே, அவங்க காட்னா அவர் சொல், we worship the one true and almighty God Jehovah. இப்போ இதை யார் இப்படி சொல்வான்னு நினைக்கிறீங்க? We worship the one true and almighty God the creator whose name is Jehovah. சாம்ஸ்லேருந்து சொல்கிறாங்க, ரெவலேஷன் சொல்கிறாங்க. He is the God of Abraham, Moses and Jesus அப்படிங்கிறாங்க. ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபின் தேவன் தான் எங்கள் தேவன், அவர் தான் காடு அப்படிங்கிறாங்க. இது யார்? முஸ்லீம்கள் அதே தான் சொல்கிறாங்க. இயேசு தெய்வன் இல்லை, அவர் தேவகுமாரன் தான். அந்த பழைய ஏற்பாட்டில் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் தான் இயேசுவுக்கு அப்பா, அவர் தான் அல்லான்னு. ஆனால் அல்லாங்கிறத நம்ம பார்த்துட்டோம். அல்லாங்கிறது 44 குரான் வசனங்களில் உலகங்களின் அதிபதி, உலகத்தின் அதிபதி. உலகத்தின் அதிபதினா பைபிளில் ஏசப்பா 3 வசனத்தில் சொல்லிட்டாரு, சாத்தான்ட்டார். அவங்க சாத்தானை கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களும் இதே ஸ்டாண்டு தான் எடுக்கிறாங்க. நாங்கள் வந்து அவங்கள அப்பா அப்படின்னு சொல்லி பண்ணுறாங்க. ஸோ இது ஒரே மாதிரி வஞ்சிக்கிற ஆவி. என்ன மாதிரி இது என்ன வஞ்சிக்கிற ஆவி? இப்போ இவங்க தப்பு பண்ணதை என்ன நம்ம பார்த்துக்கிட்டு அந்த வசனங்களை, இது என்ன ஆவின்னு கேட்டால் வசனத்தில் நம்ம பார்க்குறோம், இதுக்கு பேர் அந்தி கிறிஸ்து ஆவி. ஆமாம், அந்தி கிறிஸ்து ஆவி. 1 யோவான் 4வது அதிகாரம் 1-3, ஃபர்ஸ்ட் ஜான். இதை இனிஷியேட் பண்ணிப்போம், அவங்களுக்கும் தெரியணும், சீஷர்களுக்கும் தெரியணும். 1 யோவான் 4 1 யோவான் 4 1-3. பிரியமானவர்களே, உலகத்தில் அநேகம் கள்ளத்தீர்க்கதரிசிகள் தோன்றியிருப்பதனால் நீங்கள் எல்லா ஆவிகளையும் நம்பாமல் அந்த ஆவிகள் தேவனால் உண்டானவைகளோ என்று சோதித்தறியுங்கள். தேவ ஆவியை நீங்கள் எதனாலே அறியலாம் என்றால், மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணுகிற எந்த ஆவியும் தேவனால் உண்டாயிருக்கிறது. அவரை தான் அறிக்கை பண்ணணும். மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணாத எந்த ஆவியும் தேவனால் உண்டானதல்ல. வருமென்று நீங்கள் கேள்விப்பட்ட அந்தி கிறிஸ்துவனுடைய ஆவி அதுவே, அது இப்பொழுதும் உலகத்தில் இருக்கிறது. ரொம்ப தெளிவா இருக்கு. மாம்சத்துல வந்த இயேசு கிறிஸ்துவை தான் நம்ம அறிக்கை பண்ணணும்.
யெகோவாவை அறிக்கை பண்றது, ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபின் தேவனை அறிக்கை பண்றதுக்கு அனுமதி கிடையாது. இல்லை எனக்கு தாவீதின் குமார் ரொம்ப பிடிச்சிருக்கு, தாவீதின் குமாரனை அறிக்கை பண்ண, ஒரே ஒரு நாமம் தரப்பட்டிருக்கு, இயேசுங்கிற நாமம். இதில் இன்னும் 2 யோவான் 7வது வசனத்தையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. 2 யோவான் 7வது வசனத்தில் ரொம்ப ரொம்ப தெளிவாக அங்கேயும் வருது. சொல்கிறாரு, மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணாத அநேக வஞ்சகர் உலகத்திலே தோன்றியிருக்கிறார்கள். இப்படிப்பட்டவனே வஞ்சகனும் அந்தி கிறிஸ்துவுமாய் இருக்கிறான். அந்தி கிறிஸ்துக்கு கிளியர் டெஃபினேஷன், மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை தான் அறிக்கை பண்ணணும், அறிக்கை பண்ணணும். இப்போ இதை வந்து இயேசு சொன்னதை அப்போஸ்தலனாகிய யோவானை வச்சு ஏசப்பா உறுதி பண்ணியிருக்காரு. யோவான் எங்கிருந்தும் புதுசாக சொல்லலை, அவர் அப்போஸ்தலர் 1:8 சொல்லியிருக்கிறாரு, என்ன தான் நீங்கள் அறிக்கை பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. அப்போஸ்தலர் 1:8. இதை வயலேட் பண்ணும்போது, வயலேட் பண்ணுற எல்லாரும் என்ன வராங்கன்னா அந்தி கிறிஸ்து வராங்க. கவனமாக பாருங்க. பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள். அப்போ அறிக்கை பண்ணப்பட வேண்டியது, அறிக்கை பண்ணப்பட வேண்டிய நாமம் தேவன் யாருன்னா இயேசுவை மட்டும்தான், இயேசுவை மட்டும்தான். இயேசுவை அறிக்கை பண்ணுறதை விட்டு வேற யாரையாவது பழைய ஏற்பாட்டு தேவன் யெகோவா ராஃபா, யெகோவா நிசி, எபினேசர் போனா ஸ்ட்ரெயிட்டு is equal to அந்தி கிறிஸ்து, முடிஞ்சு போச்சு. ஆமாம், இவங்க நாங்கள் யெகோவா தான் கும்பிடுறோம், ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபின் தேவனை தான் கும்பிடுறோம், அவரைத்தான் நாங்கள் சாட்சியாக கொடுக்குறோம், அவரை தான் பின்பற்றுறோம்னா நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம், அவருக்கு உனக்கு என்ன சம்பந்தம் சொல்லிட்டோம். நம்ம அதெல்லாம் நிறைய டீட்டெயிலாக கொடுத்துட்டோம். அவங்களுக்கு வந்து அறிவும் பத்தலை, சம் ப்ராப்ளமே இருக்குதுன்னு சொல்லிட்டோம். அப்படி சொல்கிறாங்கன்னா ப்ராப்ளமே இருக்குது. ஏன்னா அந்த தேவன் நம்மளுடைய தேவனே கிடையாது. அவர் தான் இப்போ மாம்சத்தில் வந்து ஜீவனை கொடுத்து உயிர்த்தெழுந்து நம்மளை வா வான்னு சொல்லி ஓசிக்கு கொடுத்துருக்கிறாரு. ஓசிக்கு வந்த மாட்டை பல் பிடிச்சி பார்க்கக்கூடாதுன்னு போன வாரம் பார்த்தோம். இவங்க எல்லாம் பல் பிடிச்சி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது நல்லா இல்லை, பழசு நல்லா இருக்குது. பழசு உனக்கே கிடையாது. பார்த்தோம் ரோமர் 5வது அதிகாரம் 10வது வசனம் என்ன சொல்லுது? நம்ம யாருக்கா தேவனுக்கு சத்துருக்கள். நம்ம தேவனுக்கு சத்துருக்களாக இருக்கில் அவருடைய குமாரனின் மரணத்தினால நம்மளோட ஒப்புரவாயிருக்காரு. நம்ம வந்து பழைய ஏற்பாட்டில் அவருக்கு சத்துருக்கள், அவருக்கு சத்துருக்கள். அங்கே இருந்தவங்களை நம்மளை வந்து ஒப்புரவாக்கியிருக்கிறாரு. ஆமாம். அப்புறம் இன்னும் பார்த்தோம் நம்ம எபேசியர் 2வது அதிகாரம் 11, 12, நம்பிக்கை இல்லாதவர்கள் தேவனற்றவர்கள், இவர் காட்லெஸ், யூஸ்லெஸ், ஹோப்லெஸ். ஆமாம், காட்லெஸ், காட்லெஸ், அது நம்பிக்கை இல்லாதவர்கள், காட்லெஸ், ஹோப்லெஸ். அங்கே இருக்க வார்த்தை காட்லெஸ், ஹோப்லெஸ், யூஸ்லெஸ்.
இதுதான் நம்மளை இன்னைக்கு என்ன பண்ணிட்டாரு? யோவான் 1:12 படி நம்மளை பிள்ளைகள் ஆக்கிட்டார். அப்படின்னா இயேசு சொன்ன வார்த்தையை மீறி அவருக்கு சாட்சி, அவர் நாமத்துக்கு சாட்சி கொடுக்கறதுக்கு பதில் வேற யாருக்கு எந்த நாமத்துக்கு சாட்சி கொடுத்தாலும் அதற்கு பெயர் அந்தி கிறிஸ்துவாவி. அப்படின்னா யெகோவா சாட்சிகள் இன்னைக்கு பிடிச்சிருக்கிறது என்ன பேய்னா அந்தி கிறிஸ்துங்கிற பேய், சாதாரண பேய் கிடையாது. இதை யெகோவா சாட்சிகள் புரிஞ்சுக்கணும். எனக்கு பழைய ஏற்பாட்டு தேவன் தான் என் தேவன், அவர் தான் இயேசுவோட பெரியவர், அவரை பின்பற்றன் எவன்லாம் சொல்றானோ அவனை பிடிச்சிருக்கிறது கடுமையான பேய். வசனம் சொல்லுது அது அந்தி கிறிஸ்து ஆவி பேய், கடுமையான பேய். அது எப்பத்துல இருக்கு? யோவான் உயிரோடு இருந்த காலம் கிபி 90லேருந்தே அப்பத்துலேருந்தே இருக்குது, அப்பத்துலேருந்தே இருக்குது. ரொம்ப கடுமையான பேய் அது, ரொம்ப கடுமையான பேய். ஆனால் அப்படி கடுமையான பேயினால் அஃபெக்ட் பண்ண இந்த யெகோவா சாட்சிகளை ஏசப்பா கூப்பிட்றாரு. அவரால் மாற்ற முடியாதது ஒன்றும் இல்லை. நமக்கு ஏற்கனவே நம்ம பார்த்துருக்குறோம். இந்த டீச்சிங் வந்து யெகோவா சாட்சிகளை இயேசு பக்கம் அழைக்கிறதுக்கு, ஏற்கனவே வஞ்சிக்கப்பட்டவங்களை அழைக்கிறதுக்கு. ரெண்டாவது, இவங்க போய் என்ன கொடுக்குறாங்க? சுவிசேஷம். சுவிசேஷம் சொல்ல முடியுமா பழைய ஏற்பாட்டில்? பழைய ஏற்பாட்டில் சுவிசேஷங்கிறது கிடையாது. பழைய ஏற்பாட்டு தேவனை எவனாவது சுவிசேஷம் சொல்லியிருக்கானா? கிடையாது. இவங்க சுவிசேஷம் சொல்லியிருக்காங்கன்னா ஒன்றுமே தெரிலன்னு அர்த்தம். அவங்களுக்கு ஒன்றுமே தெரிலன்னு அர்த்தம். ஆமாம். ஆனால் இவங்க போகிறது வேலை என்ன? மற்றவங்களை வஞ்சிக்கிறதுக்கு போகிறாங்க. இவங்க யாருனால ஏவப்பட்டிருக்காங்க? இப்போ நமக்கு தெரியுது, அந்தி கிறிஸ்துங்க பேய்னால ஏவப்பட்டிருக்காங்க. ஸோ இவங்க பேய்னால ஏவப்பட்டு போய் ஒரு பேயோட சுவிசேஷத்தை கொடுக்குறாங்க. யெகோவா சாட்சிங்கிறது பேயோட சுவிசேஷம், இயேசுவோட சுவிசேஷம் கிடையாது. இயேசுவோட சபைக்கு தரப்பட்டதல்ல. அப்போ அவங்களுக்கு எல்லாருக்குமே என்ன வருது? இதனால அவங்களுக்கு பரலோகத்துக்கும் போக முடியாது. அவங்க என்ன பண்றாங்க? மற்றவங்களை என்ன பரலோகத்துக்கு போறவங்களையும் தப்பா வழி நடத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படின்னா இந்த டீச்சிங்ல இவங்களால வஞ்சிக்கப்பட போகிற அந்த கூட்டம் வந்து தப்பிக்கிறதுக்கு வழி இருக்கு. இரண்டாவது, இவங்களோட பிள்ளைங்கள், யெகோவா சாட்சிகளோட பிள்ளைங்கள், அவங்களுக்கு கேள்விகள் அங்கங்கே வருது. படித்த பிள்ளைகளாச்சே. ஒரு காலத்தில் 200 வருஷத்துக்கு முன்னால் 100 வருஷத்துக்கு முன்னால் நெட்லாம் கிடையாது, இந்த மொபைல் ஃபோன்லாம் கிடையாது. இப்போ நெட் இருக்குது, விக்கிபீடியா இருக்குது, செக் பண்ணுறாங்க. என்னது இயேசுவோட விசுவாசிகள் மார்க் 16, 17, 18 படி பேய் ஓட்டுவாங்க, வியாதி குணப்படுத்துவாங்க. அப்பா நீங்கள் ஏன் வியாதி குணப்படுத்த மாட்டீங்க, பேய் ஓட்ட மாட்டேங்க? யெகோவா சாட்சின்னு சொன்னால் பேய் ஓடாது, வியாதியும் குணப்படாது. அது ஏன்னா பேய் பேய் ஓட்டாதுன்னு மத்தேயு 12, 25, 26 சொல்லிட்டாரு. அதுவே பேய் பிடிச்ச கூட்டம், பேய் ஓட்டாது, பேய் அவங்கள பிடிச்சி வச்சிருக்கு, வியாதி குணமாகாது. ஆனால் அவங்களுக்கு வியாதி இருக்கும். வீட்டில் கண்டிப்பாக பழைய ஏற்பாட்டில் உள்ள அத்தனை அசுத்தங்களும் இருக்கும். பழைய ஏற்பாட்டில் உள்ள அசுத்தங்கள் எங்கே எழுதியிருக்கு? மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாக இருக்கின்றன. கலாத்தியர் 5, 19, 20, 21 இருக்கு. அது மாம்சத்தின் கிரியைன்னா பழைய ஏற்பாட்டு நியாய பிரமாணத்தின் கிரியைகள் அவை யாவன. வேணா நீங்கள் ஒரு தடவை பாருங்க, அவங்களுக்கு என்னெல்லாம் இருக்கும். இதை பார்க்கும்போது பிள்ளைகள் கேட்பாங்க, என்னது நம்ம கரெக்ட் அப்படின்னா நமக்கு நம்ம நல்லா இருக்கணுமே, ஏன் நமக்கு இந்த பிரச்சனை அப்படின்னு கேட்பாங்க. இங்க மாம்சங்கிறது தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க, மாம்சங்கிறது என்ன தெரியுமா? மாம்சங்கிறது நியாயப்பிரமாணம். முந்தின வசனம் சொல்லுது 17 17 வந்து நியாயப்பிரமாணத்துக்கும் இயேசுவுடைய பிரமாணம். நியாயப்பிரமாணங்கிறது மாம்சம், ஆவியின் பிரமாணம் இயேசுவுடைய பிரமாணம். ஆவி மாம்சம், அதாவது பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாட்டுக்குள்ள வித்தியாசத்தை அவன் பேசிக்கிட்டே வரான். இந்த இடத்துல மாம்சம்னு யூஸ் பண்ணுறான். ஆக்சுவலாக இது நியாயப்பிரமாணம். மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாக இருக்கின்றன. அவையாவன விபச்சாரம், வேசித்தனம், சுத்தம், காம விகாரம், விக்கிரகாராதனை, பில்லிசூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள், பொறாமைகள், கொலைகள்.